Taste Daily. Taste the Daily.
அமைச்சராகிவிட்டோம், என்னை யார் கேட்பார் என்று செய்யக்கூடாத தில்லாலங்கடி வேலைகளை எல்லாம் செய்து முடித்துவிட்டு தற்போது உத்தம வேடம் போடும் உத்தம வில்லன்தான் முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர். கரூர் நில மோசடி வழக்கில் தனது பெயர் சேர்க்கப்பட்டு கைது செய்யப்பட வாய்ப்புள்ளது என்ற காரணத்தால் அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் கரூர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இந்த மனு மீதான விசாரணை ஜூன் பத்தொன்பதாம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ள நிலையில் அவருக்கு எதிரான புகார் தொடர்பான விசாரணை சிபிசிஐடிக்கு மாற்றம் செய்யப்பட்டதால் எம் ஆர் விஜயபாஸ்கர் தரப்புக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளது. கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் எம் ஆர் விஜயபாஸ்கர். அதிமுகவை சேர்ந்த இவர் முன்னாள் அமைச்சர் ஆவார். இந்நிலையில்தான் கடந்த சில ஆண்டுகளாக அவர் அடிக்கடி சர்ச்சையில் சிக்கி வருகிறார். இந்நிலையில்தான் அவர் செய்த பழைய மோசடிக்கு புதிய சிக்கலில் மாட்டியுள்ளார். நில மோசடி வழக்கில் அவருக்கு எதிராக அளிக்கப்பட்ட புகார்தான் தற்போது அவருக்கு பிரச்சனையாக மாறியுள்ளது. மேலும் அந்த வழக்கு சிபிசிஐடி வசம் சென்றுள்ளதால் அவருக்கு கூடுதல் நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. அதாவது கரூரில் உள்ள மேலக்கரூர் சார்பதிவாளர் முகமது அப்துல் காதர் என்பவர் கரூர் காவல் நிலையத்தில் சமீபத்தில் புகார் ஒன்றை அளித்தார். அந்த புகாரில் கரூர் மாவட்டம் வெள்ளியணையைச் சேர்ந்த பிரகாஷ் மகள் சோபனா செட்டில்மெண்ட் மூலம் அவரது சொத்தை கிரயம் செய்து ஏப்ரல் ஆறாம் தேதி பதிவாளர் அலுவலகத்துக்கு வந்தார். ரகு, சித்தார்த்தன், மாரப்பன், செல்வராஜ் ஆகியோருடன் இருந்தனர். இந்த சொத்து வெள்ளியணை சார்பதிவாளர் எல்லைக்குட்பட்டது என்பதாலும் சொத்தின் அசல் ஆவணம் சமர்ப்பிக்கப்பட்டதாலும் சட்டப்படி அந்த ஆவணப்பதிவு நிலுவையில் வைக்கப்பட்டது. வேலூரில் வீடு, ஐந்து ஆண்டுகளுக்கு வட்டியில்லா கடன், மாற்றுத்திறனாளிகளுக்கு சூப்பர் அறிவிப்பு, அதன் பிறகு அசல் ஆவணம் தொலைந்து விட்டது என கூறி சென்னை வில்லிவாக்கம் காவல் நிலையத்தில் பெறப்பட்ட சி எஸ் ஆர் நகலை ஆவணதாரர் சார்பாக யுவராஜ் மற்றும் பிரவீன் ஆகியோர் அளித்தனர். வெள்ளியணை சார் பதிவாளர் அலுவலகத்தில் மதிப்பறிக்கை பெற்று மே பத்தாம் தேதி மேற்படி சொத்து சட்டப்படி கிரயம் செய்யப்பட்டது. மறுநாள் சோபனாவின் தந்தை பிரகாஷ் போலி சான்றிதழ் கொடுத்து மோசடியாக பத்திரப்பதிவு செய்யப்பட்டுள்ளதாக மனு அளித்தார். இந்த புகாரை தொடர்ந்து கரூர் நகர காவல் நிலையத்தில் யுவராஜ், பிரவீன், ரகு, சித்தார்த்தன், மாரப்பன், செல்வராஜ், சோபனா ஆகிய ஏழு பேர் மீது எட்டு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதற்கிடையே தான் இந்த வழக்கில் மாஜி அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கருக்கும் தொடர்பு உள்ளதாகவும் அவரும் கைது செய்யப்படலாம் எனவும் கூறப்பட்டது. மேலும் எம் ஆர் விஜயபாஸ்கர் மீது நில உரிமையாளர் பிரகாஷ் கரூர் நகர காவல் நிலையம் மற்றும் எஸ்பி அலுவலகத்தில் புகார் அளித்தார். இதற்கிடையே செய்த குற்றத்திலிருந்து எப்படியாவது தப்பிக்க வேண்டும் என்பதற்காக எம் ஆர் விஜயபாஸ்கர் சார்பில் கரூர் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் முன்ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவை விசாரித்த நீதிமன்றம் வரும் பத்தொன்பதாம் தேதிக்கு அதனை ஒத்திவைத்தது. இந்நிலையில்தான் நில மோசடி தொடர்பான விசாரணை சிபிசிஐடி போலீசாருக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதனால் தனது குட்டு அம்பலமாகிவிடுமோ என்ற அச்சத்தில் இருக்கும் எம் ஆர் விஜயபாஸ்கர் செய்வதறியாது வழிமேல் விழி வைத்து பத்தொன்பதாம் தேதிக்காக விழி பிதுங்கி காத்திருக்கிறார். சேவை மனப்பான்மையோடு மக்களுக்காய் நேர்மையோடு மக்கள் பணியாற்றி இருந்தால் மாஜி அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்களுக்கு இந்த நெருக்கடியே வந்திருக்காது என்கிறார்கள்.
Taste Daily. Taste the Daily.